விழாவின் கதாநாயகனாக நம்மிடம் வந்திருக்கும் நமது சங்கத்தின் ஆலோசகரும் நமது சங்கத்தை வழிநடத்தி செல்லக்கூடியவருமான மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் திரு பாலு அவர்களை பேச அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். நானும் பலமுறை வந்து இந்த பொதுநல சங்கத்தில் கலந்துக்கிறணும்னு சொல்லிட்டு அழைப்பு கொடுத்த போது இப்போ தான் ஃபஸ்ட்டு முதல் முறையாக கலந்துக்கிற ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. நான் சென்னையிலேயே பதிவுத்துறையில் ஒரு 27 வருஷம் இங்கே ஒர்க் பண்ணேன். 25 வருஷம் இங்கே ஒர்க் பண்ணேன். 1.5 வருஷம் வந்து திருநெல்வேலி ஃபஸ்ட்டு அப்பாயின்மெண்ட் 94ல் டிகிரி டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஃபிசிக்ஸை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு தான் இங்கே வந்து நான் சர்வீஸ்க்கு வந்தேன். குரூப் 4 TNPSC எழுதி அப்போல்லாம் ப்ரிலிம்ஸ் மெயின்லாம் இருக்கும். 17 வயசுலேயே நான் ப்ரிலிம்ஸ் கிளிக் பண்ணேன். ஃபஸ்ட்டு எக்ஸாமே பாஸ் பண்ணி வந்து வேலை ஜாயின் பண்ணிட்டேன். இங்கே சென்னையில் ஒர்க் பண்ணும்போது டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் சைதாப்பேட்டை தேனாம்பேட்டில் ஒர்க் பண்ணும்போது எனக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ். சொசைட்டி செக்ஷன் தான் நான் பார்த்தேன் அப்போ எஸ்ஆரா. அப்போ தமிழ்நாடு மூவேந்த அந்த சேதுராமன் தலைமையிலான தமிழ்நாடு தேவர் பேரவை, கர்ணிகர் பேரவை, Gymkhana club, Tamil Nadu weight lifting association, film producers guild, Tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம், இந்த மாதிரி இன்னும் நிறைய சங்கங்கள் சொல்லிகிட்டே போயிட்டே இருக்கலாம். நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் ஓனர்ஸ், பெரிய பெரிய பாசன் மேனர் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஓனர்ஸ் அசோசியேஷனு, இன்னும் இந்த மாதிரி பெரிய பெரிய சங்கங்கள்லாம், இது ஹேடர்ஸ் கிளப் அசோசியேஷன் எல்லாத்துலேயுமே பிரச்சனை இருக்கும் சங்கத்தில். அந்த சங்கத்தை எல்லாமே நான் கம்ப்ளைண்ட் செக்ஷன் பார்த்தனால எல்லாம் தெரியும். கோர்ட்டு கேஸு, அது எப்படி ஃபண்ட்ஸு, நிதி முறைகேடு, நிர்வாக சீர்கேடு எல்லாம் நடக்கணுன்றதுனால தரவு அப்போவே எனக்கு ஒரு 22 வயசுலாம் அந்த அந்த சொசைட்டி பற்றி தரவு. அதுக்கு பின்னால் நானும் அப்புறம் டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் ஆகி அந்த சொசைட்டி டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் தான் சங்கங்களின் பதிவாளர். உங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்கல டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டர் தான் போடுவார். அவர் தான் சங்கங்களின் பதிவாளர் கூட. அது மாதிரி சங்கத்தை இதெல்லாம் டீல் பண்ணதுனாலையும் கடைசியாக வந்து நான் தென்காசி டிஆராக டிஸ்ட்ரிக்ட் ரிஜிஸ்டராக கொரோனா பீரியட்ல ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. எனக்கு இங்கே மேலிடத்த எனக்கு கொஞ்சம் என் செக்ரட்டரி வாக்குவாதம் ஆகி எடப்பாடி வரைக்கும் போயிடுச்சு. நம்ம பேர் ரொம்ப டிஎம்கே, ப்ரோ டிஎம்கே அப்படின்ற மாதிரி. அப்போ ஏன்னா நான் வந்து டிகிரி டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு மறுபடியும் பிஏ பொலிட்டிக்கல் சயின்ஸ் அரசியல் அறிவியல் எம்கே யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு, எம்ஏ தமிழ் இலக்கியம் சென்னை பல்கலைக்கழகத்தில் முடிச்சுட்டு, அடுத்து மெட்ராஸ் அம்பேத்கர் லா காலேஜில் சட்டம் லா முடிச்சுட்டு, அப்புறம் சென்னை பல்கலைக்கழகத்தில் பிஹெச்டி, என்னோட பிஹெச்டி தீசிஸ் வந்து தமிழ் சிறுகதைகள் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளும் கோட்பாடுகளும், அதுதான் என்னோட தீசிஸ் அதில். ஸோ எதுக்குன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம வந்து அப்போ இருந்தே ஒரு நம்ம ஊர்லாம் வந்து எல்லாருமே நம்ம இது உங்களை எல்லாருமே 70% பேர் டிஎம்கே தான் இருப்போம். நம்ம அப்பா வந்து எங்கள் அப்பா பக்கா காங்கிரஸ்காரர், அவங்க காங்கிரஸாக இருப்பாங்க. நம்ம வந்து அந்த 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 80s 90ஸ்லாம் நம்ம டிஎம்கேவால் நம்ம ஈர்க்கப்பட்டோம் கொஞ்சம். அதுக்கடுத்து ஒரு சில அரசியல் ஏடிஎம்கேக்கு சிலர் போனதுனால அந்த பக்கம் ஒரு ஜாதி சாயம் பூசப்படுறதுனால நம்ம எல்லாருமே இந்த பக்கம் மாறின ஒரு காலகட்டம் உண்டு. டிஎம்கேக்கு ஓசி ஓட்டாவே போட்டோம். அதனால அந்த டிஎம்கேல வந்ததுனால அந்த திமுக பாரம்பரியம், திராவிட பாரம்பரியம்னு சொல்லிட்டு நான் திராவிட இயக்கத்தின் கொள்கைகளை தான் நான் பிஹெச்டி முடித்தேன் நான். ஸோ அதனால பேசிக்காக அந்த இதில் இருந்ததுனால என்னை தூக்கி அங்கே அடித்த உடனே அங்கே போயிட்டு நான் சும்மா இல்லை. அங்கே போயிட்டு அந்த சங்கரன் கோயிலில் வந்து மேலே நீலிதநல்லூர்னு ஒரு இடத்துல தேவர் காலேஜ் இருக்குது. தமிழ்நாட்டில் 3 இடத்துல தேவர் எஜுகேஷனல் இன்ஸ்டியூட் சொசைட்டி, தேவர் கல்வி அந்த சங்கத்தின் சார்பாக 3 இடத்துல வந்து காலேஜ் ஆரம்பித்தாங்க. 1969 கள்ளர் கல்விக் கழகத்துக்கு அண்ணாதுரை வந்து பர்மிஷன் கொடுத்தாரு. கொடுத்துட்டு கலைஞர் தான் அப்புறம் அந்த காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு பர்மிஷன் கொடுக்கும். 3 காலேஜ் உசிலம்பட்டியில், கமுதியில், சங்கரன்கோயில் பக்கத்தில் மேலே நீலிதநல்லூரில். அப்போ மேலே நீலிதநல்லூர் என்னோட ஜூரிஸ்டிக்ஷன், நான் தென்காசி மாவட்ட பதிவாளர். அந்த காலேஜில் வந்து 69 ஆரம்பித்த, 70 ஆரம்பித்த காலேஜ் 69 சங்கம் ஆரம்பித்து 71 வரைக்கும், ஒரு 75 77 வரைக்கும் நல்லா ஓடிட்டு இருந்திருக்கு. அந்த பழைய செல்லப்பாண்டியன் பழைய சபாநாயகர் தான் தலைவர், மூக்கையா தேவர்னு ஒருத்தர் அந்த ஃபார்வர்ட் பிளாக் அவர் தான் செயலாளர். இவங்களை வச்சு போயிட்டே இருந்துச்சு அப்படியே. அப்புறம் வந்து போயிட்டு இருக்கு. ஒரு 7-8 வருஷம் பொறுத்து ஒரு பெரிய ஃபைலுக்கு வந்துச்சு. அந்த சொசைட்டி ஃபைலு நம்ம தென்காசியில் டீல் பண்ணிட்டு போது பார்த்தா அந்த காலேஜோட ஃபைலு அதில் கம்ப்ளைண்ட்டு. நம்ம ஏற்கனவே இங்கே பார்த்து நமக்கு அந்த சப்ஜெக்ட் நல்ல இன்ட்ரெஸ்டிங்னால என்ன ஃபைல் எடுத்தோம்னு சொன்னால் அதில் அது வந்து ஒரு மலையாளி அங்கே ஒரு தேவர் வந்து அதை செயலாளர் வந்து அவங்க செல்லப்பாண்டியன் தெரியாமல் புதுசாக ஒரு சங்கத்தை ஆரம்பித்து, ஏற்கனவே ஒரு சங்கத்தை இருந்திருக்கு, அதே சங்கத்தோட பேரில் இன்னொரு 2 வருஷம் பொறுத்து இன்னொரு சங்கத்தை ஆரம்பித்து அந்த காலேஜை இந்த சங்கத்தில் கொண்டாந்து அந்த சமுதாய மக்கள் தலைவர்கள்லாம் அப்படியே அவங்க அரசியல் அப்படியே தான் விட்டு போனதுனால இவர் மட்டும் ஒரு படிக்க வந்த ஒரு மலையாளியை சேர்த்து வச்சுக்கிட்டு அப்படியே அவங்கள ஒய்ஃப் ஆகிட்டார், லீகலாக ஒய்ஃப் ஆகிட்டு அவங்களோட பசங்களை எல்லாம் சேர்த்து மருமை எல்லாத்தையும் சேர்த்து நிர்வாகத்தில் கொண்டாந்துட்டார். அப்போ யாருமே வந்து அந்த மறவர் சமுதாய மக்களே அந்த கல்விக் கழகத்தில் அந்த நிர்வாகத்தில் இல்லை. அவரை தவிர மற்றவங்க எல்லாமே அவங்க ஒய்ஃபு அவங்க தான். அப்புறம் அவருக்கு இறந்து போன பின்னால அவங்க ஒய்ஃப், அவங்க பேர்லாம் சொல்ல ரொம்ப ஓப்பனாக சொல்ல வேண்டாம். அவங்க ஒய்ஃபு பேர் வந்து அவங்க பசங்க எல்லாம் மலையாளிஸ் தான் ஃபுல்லாக இருக்காங்க. தேவர் கல்லூரி, ஆனால் நிர்வாகம் பண்ணலாம் மலையாளிஸ். இது வந்து பெரிய ஃபைலாக இருக்குது. அங்கே வந்து பழைய மாணவர்கள் சங்கம், கல்லூரி மீட்பு குழு, சமரசம், பழைய ஆசிரியர் சங்கம் எல்லாருமே சேர்ந்து போராடிட்டு இருக்காங்க இதை காலேஜை மீட்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் நான் போட்டு அந்த ஃபைலை தூசி தட்டி இது ஏதாவது ஒரு பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபுல்லாக ஸ்டடி பண்ணிவிட்டு நானே எனக்கு தெரிஞ்ச நம்ம என்னோட ஊர் பரமக்குடியிலேருந்து ஒரு தேவர் அமைப்பு என் ஃப்ரெண்டு இருக்கான், அவன்கிட்ட ஒரு வாங்கி ஒரு அப்ளிகேஷன் வாங்கிட்டு அதில் அதையும் சேர்த்து போட்டு அவனுக்கு ஒரு பேர் வரட்டுமேன்னு சொல்லி எல்லாம் இது பண்ணி எழுதி கடைசியில் நான் வந்து அங்கேருந்து ரிலீவ் ஆகி விஆர்எஸ் கொடுத்து வரும்போது அந்த ஃபைலார்டர் போட்டு அந்த காலேஜுக்கும் அந்த நிர்வாகத்துக்கும் அந்த மலையாளிகளுக்கும் அந்த நடத்திக்கிட்டு இருந்தவங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, இது வந்து இவங்களை வெளியேற்றணும், இது முறைகேடாக இந்த சொத்தை வந்து காலேஜ் வந்து ஆக்கிரமிச்சுட்டு இருக்கிறாங்க, அதனால் வந்து அரசே எடுத்து நடத்தணும்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் போட்டு வந்தேன். நான் அதை வச்சு தான் அடுத்து வந்து டிஎம்கே கவர்மெண்ட்டும் வந்த உடனே அந்த காலேஜை எடுத்து டேக் ஓவர் பண்ணி இப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட்லேருந்தே ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த பழைய அந்த மலையாளிஸ் ஃபுல்லாமே வெளியே. ஸோ எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்மள்ட்ட பவர் இருக்கும்போது அதை வந்து நம்ம கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணணும். நம்ம என்னால் முடிஞ்சது. அப்போ வந்து எனக்கு வேறு மாதிரிலாம் என்னோட நம்ம கம்யூனிட்டி ஆட்களே வந்து அங்கே உள்ள அரசியல் ஆளுமைகளே வந்து அப்ரோச் பண்ணாங்க நம்மளை. வேறு மாதிரிலாம் இந்த மாதிரி ஏதோ பண்ணுவோம், ஏதாவது பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் எதுக்குமே ஈல்டாகலை. ஏன்னா நானும் ஒரு பொது சேவையில் பொது ஒரு பணியில் வர்றதுனால நாளைக்கு அந்த மறவர் சமுதாயமே நம்மளை தூற்றணும், இது மாதிரி பண்ணக்கூடாது, இதை வந்து கரெக்டாக பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு நீட்டாக ஜென்யூனாக ஆர்டர் போட்டு வந்தேன். மக்கள்லாம் முடிஞ்ச பின்னால் அந்த ஸ்பெஷல் ஆர்டர் போட்ட உடனே சிஎம் வந்து ஸ்டாலின் வந்து சிஎம் அப்போ அவர் நன்றி சொல்ல வரும்போது அந்த தேவர் அமைப்புகளை கூப்பிட்டு வச்சு அதை பாராட்டு வாங்கினார் அவர். அப்போ அங்கே பார்த்துட்டு என்னை தான் முகப்பேரில் என்னோடய ஆஃபீஸ்க்கு நிறைய பேர் வந்துருப்பேன் நினைக்கிறேன். அங்கே 9 பேர் வந்தாங்க. அந்த தேவர் கல்லூரி மீட்பு கழகத்துக்கு சிஎம் ஃபங்க்ஷன் முடிச்சு நேராக வந்துட்டு மத்தியானம் நம்ம ஆஃபீஸில் தான் உட்காந்து சாப்பிட்டு போனாங்க. எல்லாம் சாப்பாடு ரெடி வச்சுருந்தேன். அந்த மாதிரி ஒரு சமுதாயத்துக்காக ஒரு முக்கியமான ஒரு பணியை செஞ்சதுனால இன்னும் நான் வந்து அவங்களாலேயே நான் பாராட்ட அந்த இது தென்காசி சுற்றுவட்டாரத்தில் நான் டிஆர் ஆனதுக்கு போனதுக்கு முக்கியமான ஒரு நல்ல விஷயத்தை பண்ணிட்டு வந்ததுனால இன்னும் நம்மளை மறக்காமல் இருக்கிறாங்க இந்த காலத்துலையும் கூட. அது செந்தில் மலர் கூட ஒரு இதில் பேசியிருப்பார், யூடியூப்ல கூட பார்த்துருப்பீங்க, என் பேரை சொல்லியிருப்பார், இந்த பாலு தேவேந்திரர் தான் அந்த காலேஜை மீட்டு கொடுத்துட்டு வந்தாருன்னு சொல்லிட்டு.
ஆமாம், பார்த்துருக்கேன்.
உண்மைதான். இதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த சங்கத்தை ஆலோசகராக என்னை போட்டுக்கிறதுக்கு நான் தகுதியானவனான்னு நான் முதல்ல நான் நிரூபிக்கணும் இல்லையா? ஸோ நான் வந்து 1999 சகோதர மறுமலர்ச்சி கழக சங்கம் இருக்குல்ல, அண்ணா நகர் அத்திப்பட்டில் இருக்குல்ல, நான் அதில் வந்து மெம்பர். ஆரம்பத்துலேருந்து எங்கள் சித்தப்பா தான் டிஎஸ்பி குருவாண்டி. இப்போ இருக்க அர்ச்சுனா வந்து எங்கள் சித்தப்பா. நான் எங்கள் ஊரும் அவங்க ஊரும் 1.5 கிலோமீட்டர். இப்போ யாரோ அர்ச்சுனான்னு சொன்னாங்க, 1.5 கிலோமீட்டர் தூரம் தான். அதில் இப்போ நான் வந்து சகோதர மறுமலர்ச்சி நல சங்கத்தில் ஏற்கனவே பொருளாளர் இருந்தேன். இப்போ வந்து நான் துணைத் தலைவர். தலைவர் வந்து அர்ச்சுனா, நான் ஒரு துணைத் தலைவர், ராமேஸ்வரன் துணைத் தலைவர் 2 பேரில். ஸோ அந்த நிர்வாகத்துலையும் எனக்கு வந்து சங்கத்தை நடத்துறதுலையும் எனக்கு வந்து அந்த எனக்கு ஒரு இது இருக்குது, எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது அனுபவம் இருக்குது. அதோட அபிஷியலாகவும் அலுவல் ரீதியாகவும் நான் சங்கத்தை வந்து நான் வந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கிறேன். ஏன்னா சென்ட்ரலாக இருக்கும்போது 15,000 சொசைட்டி, சென்னையில் வந்து 3 டிஸ்ட்ரிக்ட் இருக்குது, north Madras, central Madras, south Madras. நம்ம சங்கம்லாம் சவுத் மெட்ராஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன் ஜூரிஸ்டிக்ஷன் வச்சு. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் 15,000 18,000 சங்கங்கள் இருக்குது. இப்போ கூடியிருக்கும் நான் இருக்கும்போதே. அதில் வந்து ஆனால் ஆக்டிவாக செயல்படுறது வந்து ஒரு 3,000 சங்கம் தான் இருக்கும். மற்ற 15,000 12,000 சங்கங்கள் செயல்படாது. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையுமே ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ண மாட்டாங்க, கரெக்டாக நடத்த மாட்டாங்க. அப்போ பதிவு பண்ணிவிட்டு அப்புறம் தெரியாதுன்னு சொல்லுவாங்க. 10 வருஷம் பொறுத்து அந்த வருஷம் வருஷம் பண்ணணும், ரிட்டர்ன்ஸ் ஃபைல் பண்ணுவேன் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு மொத்தமாக ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கும் ப்ரொவிஷன் இருக்குது, டிலே கண்டேஷன் போட்டு கவர்மெண்ட்டுக்கிட்ட முன்னாலாம் கவர்மெண்ட்டில் ஜியோ போடுவாங்க. இப்போ வந்து இப்போ டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டாரு 3 வருஷமா டிஸ்ட்ரிக்ட் ரெஜிஸ்டாரு, 10 வருஷமா ஐஜி ரெஜிஸ்ட்ரேஷனே வந்து டிலே கண்டேஷன் பண்ணலாம்லாம் வந்துருச்சு. அதனால வந்து அது வந்தால் கூட ஒன்று ரெண்டு சேர்த்து பண்ணிக்கலாம் நம்ம. ஸோ நிர்வாகத்தை சங்கத்தை நடத்துறதுலையும் அனுபவம் இருக்குது நமக்கு. அப்புறம் சங்கம் ஒரு 3-4 சங்கத்தை நான் பதிவு பண்ணி கொடுத்துருக்கேன். நம்ம சமுதாயம் சார்ந்த சங்கத்தை. தமிழ்நாடு தேவேந்திர குல வேளாளர் மத்திய மாநில அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர் சங்கம், பேராசிரியர் சங்கம்னு ஒன்று, நம்ம திருச்சி பெல் சண்முக சுந்தரத்தை தலைவராக கொண்டு திருச்சியை மையமாக வச்சு நம்ம பதிவு பண்ணோம். அதை நான் தான் பதிவு பண்ணி கொடுத்தேன். அப்புறம் வந்து அதிலே ஒரு சில பிரச்சனைகள், சண்முக சுந்தரம் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அவர் ரிட்டையர்ட் ஆனதுனால பதவி ஆசையினால அதிலே இருக்கணும்னு சொல்லி பார்த்தார். அவர் நல்ல மரியாதைக்குரிய நபர். ஆனால் பதவிக்கு வந்த உடனே அவர் நானே தொடர்ந்து இருப்பேன்னு சொல்லிட்டார். 3 வருஷம் பொறுத்தும் அப்புறம் தான் இப்போ தான் கம்ப்ளீட் பண்ணி அவரை நீக்கிட்டு புதுசாக பரமேஸ்வரன் மதுரை ஆசிரியர் தலைவராக கொண்டு ஈழவேந்தன் செயலாளர் கொண்டு ஒரு சங்கம் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் அது நல்லா போயிட்டு இருக்கு அந்த அரசு. அதில் பின்புலத்தில் அரசு அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் மதுரையில் வந்து பொதுக்குழு ஃபஸ்ட்டு பொதுக்குழு 2021 நடத்தும் போது நான் தான் ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்து சங்கத்துக்கு வைப்பு நிதியாக வச்சு அந்த சங்கத்தை எல்லாமே முறைப்படுத்தி நடத்திட்டு வந்தாங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம வண்டலூர் சங்கத்தை நடத்திட்டு இருக்க செல்லத்துரை வந்தார். புஷ்பராஜ் நடத்துகிற சங்கம் அதுக்குள்ளே சொத்து அப்படியே கிடக்கு, இது மாதிரி லேண்ட் அக்விசிஷன் பண்ணுறாங்க, பிரிட்ஜுக்கு எடுக்கிறாங்க, கொஞ்சம் இடத்த பணம் கொடுக்குறாங்க வரணும்னு சொன்னால் அவருக்கு ஏதோ ஒரு சரி பண்ணி அப்படி இப்படி பண்ணி ஒரு புதுசாக ஒரு சங்கத்தை ஃபார்ம் பண்ணி அந்த பணத்தெல்லாம் வாங்க வச்சு சங்கத்தையும் பதிவு பண்ணலாம் கொடுத்தோம். பட் அவர் வந்து அதுக்கு நான் ஒரு அப்போ வந்து அந்த ஓப்பனிங் செரமனிக்கு போகும்போது நான் ஒரு 5 லட்சம் தரேன்னு சொல்லியிருந்தேன். பட் போகும்போது பார்த்தா அவங்களுக்கு சரியான செயல்பாடு இல்லாதனால நான் 1 லட்ச ரூபா மட்டும் கொடுத்துட்டு நிறுத்திட்டேன், வேண்டான்னு சொல்லிட்டு. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க எல்லாம் சொல்லுவார், பாலு உங்களோட அட்வைஸ் தான் உங்களோட அட்வைஸ் சொல்லப்பட்டு என்னோட அட்வைஸ் அவங்க கேட்குறதே கிடையாது. சங்கத்தை சரியாக நடத்துறது கிடையாது, நிர்வாகிகள் தேர்தல் நடத்துறது கிடையாது, அங்கே உள்ள உறுப்பினர்களுக்கே சரியான ஒரு பார்ட்டிசிபேஷன் அவங்க கொடுக்குறது கிடையாது. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அதில் பில்டிங் மட்டும் கட்டி தான் கஷ்டப்பட்டு அதில் மாட்டுக்கிறது இல்லை, அது அந்த புகழெல்லாம் அவருக்கு சேரும். அது பெரிய ஒரு பணி வந்து ஒரு மெச்சத்தகுந்த பணி தான். பட் வந்து அது சட்டத்திட்டங்களின்படி தமிழ்நாடு சங்க பதிவு சட்டம் 1975 படி அவங்க வந்து நிர்வாகத்தை நடத்தலைன்றது என்னோட ஒரு மனக்குறை. இது பக்கம். அடுத்த கட்டமாக வந்து பல்லாவரம் சங்கம் அருமையாக நடத்திட்டு இருக்கிறாங்க. போன வாரம் கூட நான் வந்து அங்கே இதுக்கு போயிருந்தேன், பொங்கல் விழா போட்டி போட்டு பரிசீலிப்பு விழா. நானும் அண்ணன் காலை முத்தரசன் தான் போயிருந்தோம். நல்ல ரொம்ப சிறப்பாக கூட்டம்லாம் அவ்வளோ மக்கள், என்ன ஊரில் கிராமத்தில் கூட கூட மாட்டோம், அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. ஊரே வந்திருந்தாங்க பல்லாவரத்தில் எல்லாமே. அங்கே ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்துட்டு அந்த சங்கத்துக்கு வைப்பு நிதியாக வச்சுங்கன்னு டொனேஷன் பண்ணிட்டு வந்தாங்க. ராமநாதபுரத்தில் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே ஒரு நமக்கு ஒரு 1.5 கிரவுண்ட் இருக்குது, அதில் கட்டிகிட்டு இருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்ட தேவேந்திர குல வேளாளர் அறக்கட்டளைன்னு சொல்லி அமைச்சு ஐயா அந்த வேளாண் அவர் பெரிய ஒரு சிவனாண்டி, அப்புறம் டிஆர்ஓ பழனியாண்டி அவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கட்டடம் கட்டிகிட்டு இருக்காங்க, கல்யாண மண்டபம் கட்டடம்னு சொல்லிட்டு. அதுக்கு நான் சார் என் தனிப்பட்ட முறையில் ஒரு 3 லட்சமும் மற்றவங்கள்ட்ட வசூல் பண்ணி ஒரு டிபார்ட்மெண்ட்டில் வசூல் பண்ணி 1 லட்சமும் 4 லட்சம் நான் கொடுத்துருக்கேன் அதுக்கு. ஸோ எங்கள் சங்கத்துக்கு சகோதர மறுமலர்ச்சி லட்சத்துக்கு நான் ஒரு 4 லட்ச ரூபா நான் மட்டும் என்னோட பணம் மட்டும் 4 லட்ச ரூபா கொடுத்துருக்கேன் டொனேஷன். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து ஒரு 12-13 வருஷமாக சைடில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து சமுதாயத்துக்காக சப்போர்ட் பண்ணிட்டே இருக்கிறேன். அதனால் ஸோ இதில் வந்து சமுதாயம் எது நல்லா செயல்படுதோ அதுக்கு பார்த்து சப்போர்ட் பண்ண வேண்டியது, அதுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியது நம்மளோட கடமைன்ற முறையில் பண்ணிகிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ இது வந்து சமூகத்துக்காக சங்கத்துக்காக நான் பண்ணிகிட்டு இருக்க வேலைகள். அதனால் வந்து இதுக்கும் உங்களை சரியாக உங்களை நீங்கள் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வந்து நான் வந்து எப்படி நடத்தணும் பெருசாக நீங்கள் பண்ணுறீங்க. இதெல்லாம் பார்த்தா ஒரு நல்ல ஒரு நீங்கள் பீப்புள்ஸ் உங்கள் மெம்பர்ஸும் சரி இங்கே வந்திருக்கவங்களும் சரி எல்லாமே நல்ல எஜுகேட்டட் நல்ல விவரமானவங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு 10-15 பேருக்கு ஈக்குவல். அதனால் இது வந்து ஒரு 200 பேர் நம்ம முன்னால் உட்கார்ந்து நினச்சி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லாருமே அவ்வளோ விவரமானவங்க, படித்தவங்க, வேலையில் இருக்கிறவங்க. ஸோ அதனால் வந்து உண்மையிலேயே நல்ல அருமையான சங்கம், செயல்படக்கூடியவங்க, ஒரு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவங்க, நல்லது கெட்டது நிற்கக்கூடிய அந்த சங்கம் அது நல்லா சிறப்பாக நீங்கள் நடத்தணும். அடுத்த கட்டமாக வந்து நம்ம நீங்கள் இந்த சங்கத்தின் மூலமாக செய்ய வேண்டிய பணிகள், இப்போ வந்து ஐயா தியாகி இம்மானுவேல் தேவேந்திரனோட 100வது அந்த பிறந்தநாள் நம்ம போயிட்ட வருஷம் அது. இப்போ 100வது பிறந்த நாள்ல போன வருஷ தடவை வந்து இந்த பிறந்த நாளுக்கு வந்து என்ன பண்ணோம்னா, நாங்கள் வந்து சென்னையிலேருந்து போனோம். போட்டால் 100 அடி மாலை எடுத்துகிட்டு போனோம். அது பல்லாவரம் ரவிக்குமார் அவரோட ஏற்பாட்டில் சின்னப்பராஜ், அவர் செம்பூர் மாரிமுத்து குடும்பம், இன்னும் நிறைய பேர், பேர் தெரியாத சிலர் தெரியும். 100 அடி மாலை எடுத்துகிட்டு போனோம் பரமக்குடியில். பெரிய அது டிவிலலாம் வந்துருச்சு, அதில் தந்தி டிவிலலாம் வந்துருச்சு, பெரிய பிரபலமாகிடுச்சு. அப்புறம் வந்து அவரோட செல்லூரில் போய் 100 மாலை எடுத்துகிட்டு போய் அடுத்து பிறந்த நாளுக்கு, இது நினைவு நாளுக்கு சொல்கிறார், 100 அடி மாலை எடுத்துகிட்டு போனது. பிறந்த நாளுக்கு அடுத்து வந்து அக்டோபர்லேயே தான் வந்து நினைக்கிறேன், 100 மாலை தனித்தனியாக ஒவ்வொருத்தர் எடுத்து போய் வரணும். ஒன்று ஒன்று 100 100 பண்ணிட்டு இருக்கும்போது சென்னையில் ஒன்று வந்து ஒரு 100 அடையாளப்படுத்தி ஒன்று பண்ணணும்னு சொல்லி வரும்போது நான் வந்து கனுசாமி அண்ணன்ட்ட சொன்னேன். பட்டியல் மாற்ற இயக்கத்தோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் இருக்கார் கனுசாமி அண்ணா. அங்கங்கே அவரால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கிறார். அவருக்கு அவரால் என்ன முடியுதோ பண்ணுறாரு. அவர் ஒரு 77 75 இருக்கும் ஏஜ். ஆனாலும் அலையாமல் சொந்த காசை போட்டு சில நேரம் நகையை அடமான வச்சுலாம் வந்து பண்ணியிருக்கிறாரு. எனக்கு தெரியும் அவர் என்ன கஷ்டப்பட்டாருன்னு. அவர்கிட்ட சொன்னேன் நான், நீங்கள் வந்து ஒரு 100 பேரை ரெடி பண்ணுங்கண்ணே, 100 பேரை நீட்டாக white shirt, black pant, shoe போட்டு நம்ம சின்னமலையில் இருந்துட்டு ராஜ்பவன் வரைக்கும் போய் இப்போ நடந்தே போய், அது 1 கிலோமீட்டர், ஹார்ட்லி 1 கிலோமீட்டர் தான் இருக்கும், நடந்தே போய் கவர்னரை பார்த்து நம்மளோட டிமாண்ட்ஸ் எல்லாமே கொடுப்பேன். பட்டியல் வெளியேற்றத்துக்கு இந்த என்ன மாதிரி இருக்குது, ஏன் நீங்கள் கொடுக்கல, அதுக்கு என்ன கொடுக்கணும், இந்த தென் மாவட்டத்தில் நடந்துகிட்டு இருக்க கொலைகள் தொடர்ந்து வந்து ஒரு இன தேவேந்திர குல வேளாளர் மக்கள் மட்டும் ஒரு 20-25 பேர் வந்து தொடர்ந்து கொலை செய்யப்பட்டு வருகிறார்கள். இது சம்மந்தமாக எந்த நடவடிக்கையுமே இல்லை. இது கொலைக்கான காரணம், மோட்டிவ் என்ன, போலீஸ் அதிகாரிகள் எவ்வாறு நடவடிக்கை எடுக்காமல் இருக்கிறதுனால தானே இப்படி இருக்காங்க. ஒரு அப்போ இந்த சமுதாயம், இந்த குறிப்பிட்ட ஒரு 2-3 சமுதாயத்தோட போலீஸ் அதிகாரிகள் வந்து தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடாது, வட மாவட்டத்தில் மேற்கு மாவட்டத்தில் தூக்கி போடுங்க. அந்த மாதிரி ஒரு ப்ரொப்போசல், இந்த மாதிரி நம்ம சமுதாயம் சார்ந்த ஒரு ஒரு முக்கியமான பிரச்சனைலாம் ஒரு டிமாண்டாக வச்சு கவர்னரை போய் பார்ப்போம், ஒரு 100 பேர் போவான், அது ஒரு வித்தியாசமாக இருக்கும், ஒரு சென்னையில் ஒரு கவனத்தை ஈர்க்கிற மாதிரி இருக்கும், மீடியாக்களோட வெளிச்ச பார்வை நம்ம மேலே கிடைக்கும்னு சொல்லி சொன்னதில் அவர் சரி கண்டிப்பாக தம்பி நல்ல ஐடியா பண்ணிடுவோம் தம்பி பண்ணிடுவோம் தம்பி சொன்னார். 100 பேர் கொடுங்கண்ணா அவரால் கொடுக்க முடியல. அவர் ஏன்னு தெரியல, அவர்கிட்ட உண்மை இல்லையா முடியல எனக்கு தெரியல. அதனால் இங்கே வந்து முருகன் பிரதர் இருக்காரா, போயிட்டாரா முருகன்? ஆமாம், இந்த முருகன் டீம் நீங்கள் வந்து இவங்களோட இந்த பல்லாவரம் டீமோட சேர்ந்து நீங்கள் அதை முன்னெடுங்க. அது வந்து பெரிய எக்ஸ்பென்ஸும் கிடையாது.
கண்டிப்பாக பண்ணுவோம்.
ரெண்டாவது வந்து கவர்னரும் இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி சமுதாய அமைப்புகள் பெரிய பெரிய முக்கியமான அவரும் மீடியா வெளிச்சத்தில் இருக்கணும்னு லைம் லைட்டில் இருக்குன்னு பார்க்குறாரு. அதனால் உங்களை மாதிரி ஆட்கள்லாம் நம்ம மாதிரி சங்கத்திலேருந்து ஒரு 100 பேர் வரதா நிச்சயமாக வரவேற்பார். அதனால் முதல்ல இந்த சங்கம் முன்னெடுத்து 100 பேரோட ப்ரொஃபைல் ரெடி பண்ணணும். இப்போ சார் பேராசிரியர் தான் சார், பேராசிரியர் பாபு சார் இருக்கார். பாபு சார்னா அவரோட பேர் என்ன, கம்யூனிட்டி என்ன, படிச்சிருக்கிறாரு, எங்கே ஒர்க் பண்ணுறாரு, சொசைட்டிக்காக இது வரைக்கும் எதாவது என்ன பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் அதே போல் 100 ஃபைலு வேணும். 100 பேர் நம்ம ஒரு ஸ்டாண்ட் ஃபைல ஒரு 20 எக்ஸ்ட்ரா இருக்கட்டும், 120 பேருக்கு எடுத்து வச்சுட்டு இதே ஒரு ஃபைல் ரெடி பண்ணி ஒரு ரிக்வஸ்ட் லெட்டர், கவரிங் லெட்டர் வந்து கவர்னர் செக்ரட்டரி கவர்னருக்கு வச்சுட்டு மெயிலே அனுப்பிச்சு அவரே நேராக பார்த்து ஒரு 2-3 பேர் ஒரு நம்ம சமுதாயம் சார்ந்த ஒரு ஆளுமைகளை ஒரு ஒரு செல்வாக்கை பயன்படுத்தி கவர்னரை பார்த்து 2-3 ஒரு 4-5 பேர் போய் கொடுத்தோம்னா இதெல்லாம் இருக்குது, நாங்கள் வரணும், இந்த 100 பேர் வரணும்னு சொன்னால் அவரே கண்டிப்பாக கொடுப்பார் பர்மிஷன். ஏன்னா இப்போ இருக்க சூழலில் நிச்சயமாக அவர் கொடுப்பார். அங்கேருந்து வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பொதுவாக வந்து கவர்மெண்ட் வந்து பர்மிஷன் கொடுக்காது. இந்த கவர்னர் ராஜ்பவன் நோக்கி ஊர்வலம் போகிறதுக்கு இது கொடுக்காது. ஆனால் நம்ம கவர்னர்கிட்ட முன்னாலேயே முன்கூட்டியே சொல்லி இதுதான் இது கோரிக்கையாக கொடுக்கறதுக்கு ஒரு கவனத்தை இருக்கிறதுக்காக வரணும், பாதிக்கப்பட்ட டெப்ரெஸ்டு பீப்புள் நாங்கள் அப்படின்ற மாதிரி சொன்னோம்னா நிச்சயமாக அவரே சொன்னார்னா கொடுத்துருவாங்க. அதில் நீட்டாக அழகாக போய் கொடுத்துட்டா அது ஒரு பெரிய வெளிச்சத்தை ஏற்படுத்தும். அதில் டிமாண்டும் பேசப்படும். முக்கியமாக இது 100 நூற்றாண்டு விழாவுக்கு 100 பேர் போனாங்கன்றது ஒரு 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 வித்தியாசமான ஒரு சிம்பாலிக்காக உணர்த்துறது தானே. அது பண்ணணும், இப்படி பண்ணுங்க, இப்படி இதை ஒரு முன்னெடுப்பு இந்த சங்கம் வந்து முன்னெடுங்க. அதை அடுத்து சமுதாய பணியோட இது முக்கியமான பணி, இதில் அதை இது பண்ணலாம். அதில் அடுத்த கட்டமாக வந்து நான் வந்து சொந்தமாக வந்து ஒரு நான் சொந்தமாக மீன்ஸ் ஒரு 13 வருஷமாக 2010லேருந்து சத்திரக்குடி, ராமநாதபுரம் மாவட்டம் சத்திரக்குடி பரமக்குடிக்கு ராமநாதபுரத்துக்கு இடையில இருக்குது என்ஹெச்லேயே. அங்கே வந்து டாக்டர் அம்பேத்கர் இலவச வேலைவாய்ப்பு பயிற்சி மையம் நடத்திட்டு இருந்தோம். அப்புறம் இடையில அவங்களுக்கு நிர்வாகிகளுக்குள்ள சில, நான் இங்கேருந்து இருக்கிறல இங்கே நிர்வாகிகளுக்கு சில கருத்து முரண்கள் ஏற்பட்டதுனால முஸ்லீம் இந்த மக்கள்லாம் அதில் படிச்சுட்டு இருக்காங்க. பசங்க எல்லாமே நல்லா நல்லா படிக்கிறான். ஒரு பைசா கூட வாங்குறது கிடையாது. ஈவன் அந்த பேப்பரு, பென்சில், பேனா கூட நம்ம கொடுக்குற எழுதுறதுக்கு. அதுலேருந்து ஒரு 170 150 பேர் கவர்மெண்ட் சர்வீஸ் போயிருக்கிறாங்க. இது வரைக்கும் நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் தான் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட லாஸ்ட்டாக நடந்த குரூப் 2 கூட நான் இன்டர்வியூ போஸ்ட்டில் ஒரு 8 பேர் பாஸ் பண்ணாங்க. அந்த டிஸ்ட்ரிக்ட்லேருந்து 8 பேர் நம்ம சென்டரில் தான் அதிகமாக பாஸ் பண்ணியிருக்காங்க. அதுவும் ஃப்ரீ கோச்சிங், யாருக்கும் பணமே வாங்குறது கிடையாது. பணம் கட்டி படித்த சென்டரில் கூட அவ்வளோ கிடையாது. ஸோ அந்தளவுக்கு ஒரு 150 பேரில் ஒரு 130 140 பேர் நம்ம கம்யூனிட்டி பீப்புள்ஸ் கவர்மெண்ட் சர்வீஸ் போயிருக்கிறாங்க. ஸோ அதனால் தொடர்ந்து சமுதாய பணியை பண்ணிகிட்டே தான் இருக்கிறோம் நம்ம முடிஞ்ச வரைக்கும். அதில் வந்து இந்த சங்கம் வந்து இப்போ எடுத்தீங்கன்னா முன்னெடுத்தீங்கன்னா அவர் சொன்னது போல் அண்ணன்லாம் பாலமுருகன்லாம் ஒரு நல்ல ஆளுமை. அவருக்கு சில ஐடியாலாம் சொன்னேன். இவ்வளோ பெரிய சொத்துலாம் சென்னையில் யார்ட்டும் இல்லை, ஒரு பிரைம் லொக்கேஷனில் அதெல்லாம் வேறு மாதிரி மாற்றலாம். அவர்கிட்ட அண்ணன்ட்ட ஒரு ஐடியா இதெல்லாம் கொடுத்துருக்குறேன். இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் வச்சுட்டா நீங்கள் ஒரு கோச்சிங் சென்டர் இந்த முருகனை பயன்படுத்தலாம். ஒரு பக்கம் வந்து ஐடி சார்பாக கணிப்பொறி சார்பாக ஒரு ட்ரெயினை பண்ணலாம். இன்னொரு பக்கம் வந்து அரசு அதிகாரிகளை உருவாக்குறதுக்கான டிஎன்பிஎஸ்சி கோச்சிங் சென்டரில் வைக்கலாம். ஏன்னா அங்கே வந்து ஃபெக்கல்ட்டிஸே கிடைக்க மாட்டாங்க. சென்னையிலேருந்து ஒரு 15 நாளுக்கு அந்த சைக்காலஜி, ஹியூமன் சைக்காலஜி எடுக்கிறதுக்காக சென்னையிலேருந்து ஒருத்தர் கூட்டிட்டு போனேன்.
ஒரு நண்பரை கூப்பிட்டு போனேன். இங்கே டியூஷன் சென்டர் கோச்சிங் சென்டர் வச்சிருக்க கூட்டி போய் அவரை தங்க வச்சு ரூமில் தங்க வச்சு அவருக்கு டெய்லி சாப்பாடு கொடுத்து 15 நாள் எடுத்தார். போலீஸுக்கெல்லாம் நம்ம சென்டர்லேருந்து 20 பேர் போலீஸ் போனாங்க. ஒரே நேரத்தில் 20 பேர் போலீஸ் கான்ஸ்டபிளுக்கு சொல்லி பாஸ் பண்ணி சில வேலைக்கு போயிருக்கிறானுங்க. ஸோ அந்த மாதிரி இங்கேயும் நம்ம கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் இந்த அண்ணன்ட்டெல்லாம் ஒரு போர்ஷன் கேட்டு ஏதாவது பண்ணி வேறு இடமும் இருக்குன்னு சொன்னார். கொடுத்தோம்னா ஃப்ரீ கோச்சிங் சென்டர் கொடுத்து நம்ம மக்கள் நிறைய பேர் கொண்டு போகலாம். கொஞ்சம் நம்ம பேசிக்காகவே நல்ல அறிவாளிகள், நல்லா உழைக்கிறவங்க அறிவாளிகள். அவங்க கரெக்டாக கைட் பண்ண முடியலை அவங்களால. கைட் பண்ணிட்டுனா நீ சூப்பராக ஒரு நல்ல அதிகாரிகளை உருவாக்க முடியல. ஏன்னா இப்போ வந்து ரிசர்வேஷனாக இப்போ வந்து கொஸ்டின் கேள்விக்குறி ஆயிடுச்சு. 100 பாயிண்ட் ரோஸ்டர் பாயிண்ட் 200 ஆக்கி, முன்னால் எஸ்சி எஸ்டி பிசி ஓசி இப்போ 4 கேட்டகரியாக இருந்தது, இப்போ 40 கேட்டகரி ஆகிட்டான் ரிசர்வேஷனில். அது கரெக்டாக ஃபாலோ பண்ணுறானான்னு தெரியல. நீங்கள் இப்போ கூட கால் போகிறது பார்த்தீங்கன்னா 40 கேட்டகரி ரிசர்வேஷன்றது அர்த்தம்லாம் போயிடுச்சு. அதனால் ரிசர்வேஷனை எதிர்பார்க்க முடியாது. அதனால் வந்து நீங்கள் வந்து உருவாக்கணும், ஜென்ரலில் போட்டி போடுற அளவுக்கு உருவாக்கணும். என் பொண்ணுலாம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன். சென்னையில் முக்கியமான கீழ்ப்பாக்கத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான ஸ்கூலு, அது யாருக்கு ஐஏஎஸ் ஆஃபீஸர் பசங்களுக்கு கூட சீட் கிடைக்காது. அந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் வந்து அவன் ஸ்கூலில் போன வருஷம் 10th வந்து தேர்ட் பிளேஸ் வாங்கினான். 3வது மார்க்கு நான் 97%. இப்போ +1 முடிச்சுட்டு இப்போ அடுத்த மாதத்துலேருந்து +2 போக போகிறாங்க. +2வில் அவன் தான் ஹெட் கேர்ள், அதாவது தலைமை எஸ்பிஎல் சொல்லுவாங்க, ஸ்கூல் பீப்புள் லீடரு. அதில் ஒரு ஜென்ஸு ஒரு பாய் ஒரு கேர்ள் போடுவாங்க. கேர்ளில் இவன் செலக்ட் ஆயிருக்கா. இது 5 பொதுவாகவே சேட்டு அந்த அகர்வால் பசங்க தான் பண்ணுவாங்களாம். பட் இவ இந்த முறை செலக்ட் ஆயிருக்கா. அந்தளவுக்கு நம்ம பசங்களையும் நல்லா, நம்ம பசங்களையும் நல்லா படிக்க வைக்கணும். நம்ம சார்ந்திருக்க சமுதாயத்தை சார்ந்தவங்களையும் படிக்க வச்சு அவங்களும் தகுதியான வேலையில் அமர்த்துறதுக்கான ஒரு வாய்ப்பையும் இந்த சங்கம் வந்து உருவாக்கி கொடுக்கறதுக்கான ஏற்பாடை பண்ணணுன்ற இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட வேண்டுகோள் வைக்கிறேன். ஸோ இதுதான் இது. அதனால் வந்து நான் நிறைய நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். உங்கள்கிட்ட முக்கியமான ஒரு கோரிக்கை வைக்கிறதுனா அந்த 100 பேர் கவர்னரை பார்க்கறதுக்கான அஜெண்டாவை எடுத்து பண்ணுங்க, நம்பர் 1. நம்பர் 2 வந்து அந்த கோச்சிங் சென்டர் ஏதாவது பண்ண முடியுமா? இங்கே ஃப்ரீ கோச்சிங் சென்டர் சென்னையில் எதுவுமே இல்லை. சென்னையில் ஃப்ரீ கோச்சிங் சென்டரே இல்லை. ஃப்ரீ கோச்சிங் சென்டர் சொல்லிட்டு வேறு மாதிரிலாம் நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம உண்மையிலே ஃப்ரீ கோச்சிங் சென்டர் பர்டிகுலராக பண்ண முடியுமான்னு பாருங்கள். அதுக்கான உங்களால் முடியும் உங்களுக்கு. 2. அடுத்த கட்டமாக வந்து இந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இன்னும் தேவேந்திர குலவேளாளர் வாங்கலை. நானே இப்போ தான் ஒரு போன மாதம் தான் வாங்கினேன். எங்கள் பசங்கள்லாம் பெரியவங்களுக்கு மட்டும் வாங்கினா மற்றவங்க வாங்கலை. இதை வந்து ஒரு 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 இயக்கமாக ஆரம்பித்து இந்த சங்கத்துலேருந்து ஒரு நாள் போடலாம். ஒரு 3-4 லேப்டாப் வச்சுக்கலாம், எல்லாம் அப்லோட் பண்ண ஒரு பிரிண்ட்ரு எல்லாம் ஸ்கேனர்லாம் வச்சு அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அதே போல் இந்த நான் சகோதர சங்கத்துலேயும் பேசியிருக்கேன். நம்ம சங்கத்தில் அவர் தலைவர் அர்ஜுன் பேசியிருக்கேன். அது ஒரு நாளைக்கு பண்ணலாம் பண்ணலாம். அதில் ஒரு 5 பேர் ஒரு 2 நாள் கேம்ப் போட்டோம்னா யார் யாருக்கெல்லாம் வாங்கலையோ அவங்க சர்டிஃபிகேட்லாம் வாங்கிட்டு அப்லோட் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பழைய சர்டிஃபிகேட்லாம் அதில் அப்லோட் பண்ணிட்டா ஒரு 1 வீக்கில் வந்துடுது நமக்கு, ஆட்டோமேட்டிக்காக அது வந்துடுது. இதை வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவங்கெல்லாம் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வாங்கி கொடுக்குற வேலைகள் நம்ம பண்ணலாம். அது ஒரு செலவும் கிடையாது. ஒரு 4-5 லேப்டாப் தான் ஆளாள்கிட்ட இருக்கும். ஒரு ஸ்கேனர் ஏதாவது வாங்கிட்டா அது பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நீங்கள் கையில் எடுத்து பண்ணணும். மற்றபடி சங்கத்தை வந்து சங்க சொசைட்டி ஆக்ட் படிங்க, அதை ரூல் படி கரெக்டாக பண்ணுங்கள். 2 வருஷம்னா உங்களுக்கு டென்யூர் எவ்வளோ? 2 வருஷமா?
2 வருஷம்னா 2 வருஷத்துக்கு ஒரு தடவை எலெக்ஷன் நடக்கணும். நீங்களே கூட வந்துக்கோங்க திரும்பி. இப்படி எலெக்ஷன் நடக்கணும், மினிட் புக்கில் ஏற்றணும் நீங்கள். அப்புறம் வந்து சொசைட்டி ஆக்டில் என்னென்ன புக்கெலாம் நீங்கள் மெயின்டைன் பண்ண விட்டுருக்கு, டே புக்லேருந்து வவுச்சர்லேருந்து அக்கௌண்ட்ஸ்லேருந்து எல்லாமே டிக்ளரேஷன் எல்லாமே நீங்கள் ரெடி பண்ணணும். அதை கரெக்டாக என்னென்ன தேவையோ அதை எழுதி வச்சுங்க. பணம் இருக்கோ இல்லையா, டெய்லி இன்றைக்கி வந்தால் ஒன்றும் இல்லை, வரவு இல்லை, செலவு இல்லை, அது மாதிரி போட்டு வச்சுருக்க ஒரு நிமிஷம் கூட ஆகாது. அக்கௌண்ட்ஸை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், நிர்வாகத்தை கரெக்டாக பண்ணுங்கள், எலெக்ஷன் அப்பப்போ நடத்திட்டே இருங்க, கணக்கு வழக்கில் வெளிப்படைத்தன்மையோடு செயல்படுத்துங்க. வர்ற வருமானத்தை உங்கள் சங்கத்தில் என்ன இருக்கோ அதை மட்டும் தான் வாங்கணும். உங்கள் சங்கத்திலேயே எவ்வளவு சந்தான்னு சொல்லியிருக்கோம், மாத சந்தாவா ஆயுள் சந்தாவான்னு அதை வாங்க. ஏன்னா வண்டலூர் சங்கத்தில் செல்லத்துரை சங்கத்தில் சந்தான்னு சொல்லிட்டு 25,000 வாங்குறாங்க. உண்மையில் 25,000 வாங்கவே கூடாது. சங்க பதிவு சட்டம் அதுக்கு இடம் கொடுக்கவே இல்லை. அது 25,000 சந்தா வாங்கிறேன். நான் கொஸ்டின் கேட்டேன், அவர் வாட்ஸ்அப்பில் ஓடியே போயிட்டார் செலுத்துறேன், ஆளை காண வர. ஸோ வாங்க, நீங்கள் வாங்க, 25,000 வாங்க, 2.5 லட்சம் கூட வாங்க. அதை ரசீது கொடுக்கும்போது சந்தா 1000 ரூபானா 1000 ரூபாய்க்கு சந்தா கொடுங்க. மற்ற 1,99,000 ரூபாய் நீங்கள் வந்து நன்கொடைன்னு போட்டு கொடுங்க, கேள்வி கேட்க முடியாது யாருமே. நீங்கள் 1.5 லட்சத்தையும் நீங்கள் சந்தான்னு சொல்லி போட்டீங்கன்னா என்ன கணக்கில் போடுறீங்க? நீங்கள் 1.5 லட்சம் சந்தா வாங்குற எந்த ஜிம்கானா கிளப் கூட வாங்க மாட்டான் 1.5 லட்ச ரூபா சந்தா. அவன் வாங்க டொனேஷன் தான் வாங்குவானே தெரியும், சந்தாவில் வாங்க மாட்டான். இல்லை ஏ அந்த மாதிரி கட்டிட்டேன்னு சொல்லிட்டு அபத்தமாக நடந்துக்கிறாங்க அந்த சங்கம்லாம். சரியான அட்வைசரும் வச்சுக்கிட்டே யார் சொன்னாலும் நான் சொல்கிறதா நடக்குன்ற மாதிரி நடந்துக்கிறேன். அதுக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது தான் தெரியும். பிரச்சனை வரும்போது தூக்கி நான் எப்படி காலேஜை வந்து தூக்கி கவர்மெண்ட்டில் கொடுத்துட்டு வந்தேன் தேவர் காலேஜை, அந்த மக்களுக்கு சம்மந்தமான சொல்லிட்டு, அதே போல் அந்த ஒரு நிலைமை வந்தாலும் வர்றது வந்துடலாம். நான் இதுக்காக நான் உண்மையிலே வருத்தப்பட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி வரக்கூடாதுன்னு நினைக்கிறவன் தான் நான். அந்த அவங்க நடத்துகிற நிர்வாக சீர்கேட்டால் ஒரு கட்டத்தில் அரசாங்கமே எடுத்துக்கிற சூழ்நிலை கூட வந்தாலும் வரலாம் அந்த சங்கத்தை. அவ்வளோ குளறுபடிகள் இருக்குது நிறைய. நான் வெளிப்படையாக சொல்கிறதுக்கு நான் வந்து விரும்பலை. அவர்கிட்டையும் சொல்லிட்டேன், தனிப்பட்ட ஐடியில் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவர் செல்லத்துறையும் சொல்லிட்டேன். அவர் வந்து அதை பொருட்படுத்துகிற மாதிரி இல்லை. ஆமாம். ஸோ அதனால் வந்து அவர்கிட்டே தனியாகவும் சொல்லியிருக்கேன், நிறையா விஷயம் சொல்லியிருக்கிறேன். அவர் எனக்கு போட்ட விஷயம், சார் பிரச்சனைகள் வரும் சார்னு சொன்னா எனக்கு ரிப்ளை என்ன போட்டா தெரியுங்களா? என்ன இடி வருமா சிபிஐ வருமான்னு எனக்கு போட்டார் பதிவு. அதோட விட்டுட்டு அப்படியே இது எனக்கு இருக்குங்க. அப்படியே என்ன இடி வருமா சிபிஐ வருமா அப்படின்னு கேட்குறாரு அப்படியே. ஏன்னா ஒரு பெரிய ஆள், எவ்வளோ பெரிய மரியாதை வச்சுருந்தோம். சரி, அதுக்காக ஒன்றும் பண்ணலை, போயிடக்கூடாது. அதுக்காக தான் நீ கரெக்டாக நீங்கள் நடத்திட்டு வாங்க. கரெக்டாக எங்க நீங்கள் வந்து பண்ணுறது சமூக சேவை, சமுதாய சேவை. இதில் எதுக்கு நீங்கள் தொடர்ந்து வந்து நீங்கள் தலைவராக இருக்கணும்னு விரும்புறீங்க? தொடர்ந்து எதுக்கு நான் பொருளாளராக இருக்க விரும்புறீங்க? தொடர்ந்து பொருளாளராக பாபு சார் இருக்கணும்னா அப்போ அதை ஏதோ சாப்பிட அதில் பணம் எதாவது அடிச்சுட்டு இருக்காருன்னு அர்த்தம். தொடர்ந்து தலைவர் பாலமுருகன் அண்ணன் இருக்கிறாருன்னா அப்போ தலைவராக இருக்கிறனால இவருக்கு ஏதோ கெயின் இருக்குன்னு அர்த்தம். அப்போ நீங்கள் அது சமுதாய சேவையே இல்லையே. இந்த வருஷம் 2 வருஷம் முடிஞ்சு போச்சு, அடுத்த வருஷம் கொண்டாந்து உட்காருங்க. சும்மா உட்காந்து நீங்கள் ஒரு அட்வைசராக இருங்க. சும்மா நீங்களே இருக்கணும்னா அது கேட்டாங்கன்னா நாங்கள் இவ்வளோ காப்பாற்றணும், இவ்வளோ வேற யாராவது. ஆமாங்க, வேற யாரும் வந்து தான் ஆகணும்.
சொசைட்டி ஆக்ட் அதான் சொல்லுது. எலெக்ஷன் நடத்தி தான் ஆகணும், அடுத்த வாரம் வந்து தான் ஆகணும், ஈஸி மெம்பர் அடுத்தாலும் வந்து தான் ஆகணும். அதுக்கு நானே இருப்பேன்னா நீ ஊரில் போய் திருநெல்வேலி தூத்துக்குடி சொத்தை வாங்கிட்டு அனுபவிச்சு தோட்டத்தை கட்டிட்டு வீட்டை பம்பு சீட்டை வச்சுட்டு இருக்க யார் கேட்க போகிறா? சொசைட்டி சொத்தை எவனுமே அனுபவிக்க முடியாது. செக்ஷன் 25 சங்கப்பதிவு சட்டத்தின்படி சொசைட்டியில் ஒரு ரூபாய் கூட நீங்கள் சொந்த பயன்பாட்டுக்கு உறுப்பினர் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடாது. 7 வருஷம் ஜெயில். அது படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது கிரிமினல் அஃபென்ஸ். அது சங்கப்பதிவு சட்டம் 25, 26 படிச்சு சங்க 1 லட்ச ரூபா கொடுத்தா எனக்கு கூட கொடுத்தாங்க. 1 லட்ச ரூபா கொடுத்தா 100, ஒரு சீட்டு 1000, ஆயிரமா 1000 தானே, 100ஆனே, 100 100 10,000, 1000 1000 இந்த இது சீட்டு கொடுத்தாங்க. டோக்கன் கொடுத்து சீட்டு கொடுத்தாங்க. அதை நான் சொன்னேன், சார் இது வந்து பண்ணக்கூடாது, அதாவது குழுக்கள் போட்டு இந்த காரு வீடு எல்லாம் வர்றதுன்னு சொல்லிட்டு சார் இதெல்லாம் போடக்கூடாதுலாம், வந்து ஹானர் பண்ணுறான், அதில் போடக்கூடாது. ஏன்னா இது வந்து நீங்கள் சங்கத்தோட பணத்துலேருந்து கொடுப்பீங்க, சங்கத்தோட பணத்தை வந்து சங்க மெம்பர்களுக்கு எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு 25, 26 செக்ஷன் சொல்லுது சார் அப்படின்னு சொன்னால் இது வந்து கிடையாது. அதெல்லாம் எல்லாரும் கொடுக்குறாங்களே, அங்கே கொடுக்குறாங்களே, இப்போ நீங்கள் சொல்லி பார்த்தா சாப்பாடு கூட போட, ஆமாம் சாப்பாடு கூட சாப்பிடக்கூடாது, சாப்பாடு மெம்பருக்குன்னு சொல்லி எழுதக்கூடாது. நீங்கள் இந்த மெம்பருக்கு அப்போ நீங்கள் சாப்பாடுனா நீங்கள் ஒரு 2000 ரூபா சாப்பாடு போடலாமா, 3000 சாப்பாடு முடியாது. நிர்வாக சீர்கேடு போயிடுச்சு, யாரும் எழுத மாட்டாங்க. கம்ப்ளைண்ட் சொல்லி ஒரு டிஸ்ட்ரிக்ட் ரிசர்ட் நிதி முறைகேடு, நிதி தவறான முறையை கையாள்கை அப்படின்னு சொல்லி போயிருச்சுன்னா அவன் ஆக்ஷன் எடுத்து கலைக்கிறதுக்கோ இல்லை கவர்மெண்ட் டேக்கன் ஓவர் பண்ணுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. அது ப்ராப்பர்ட்டி பெருசாக இருக்கும்போது தான் பெரிய பிரச்சனை வரும். அதை தான் நம்ம சொல்கிறோம். இந்த சங்கத்தை கலைச்சதெல்லாம் ஒன்றாக போகிறல, இது முடிஞ்சு போச்சுன்னா அடுத்த சங்கத்தை அப்படி தான் பண்ணோம். புஷ்பராஜ் வந்த சங்கம் தான் 1991 ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி நடத்திட்டு இருந்தார். அந்த சங்கம் தான் அந்த இடத்துக்கு ஓனரு, அந்த இடத்துக்கு ஓனர் அந்த சங்கம் தான், இவங்க கிடையாது. ஆனால் போயிடக்கூடாதுன்றதுனால நம்ம புதுசாக ஒரு சங்கத்தை ஆரம்பித்து அந்த நம்ம அதில் உள்ள மெம்பர்ஸாக போடுற மாதிரி வேறு மாதிரி பண்ணி நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். அது ஆனால் அதுக்கு நம்ம எப்படி சப்போர்ட் பண்ணுறோமோ அவங்களுக்கு அந்த பெருந்தன்மை இல்லை. அவங்களுக்கு அதை சொன்ன மாதிரி பெருந்தன்மை இல்லை. அடுத்த வந்து பண்ணிட்டு போகிறான். ஏன் நீங்கள் தான் சோசியல் சர்வீஸ், இவங்க வேறு எல்லாரும் வந்திருக்குமே, இதுக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு இதுக்காக வந்திருக்கோம் இல்லை, எல்லாரும் சோசியல் சர்வீஸ் பண்ணுறது தானே. 9 மணி வரைக்கும் உட்காந்துட்டு இருக்கோம். இங்கே வந்து நான்லாம் முகப்பேர்லேருந்து வந்துட்டு இருக்கேன், போக வர 1.5 மணி நேரம் ஆகும் எனக்கு. எதுக்கு வந்துட்டு இருக்கோம்? அடுத்த வந்து பார்க்கட்டும், நீங்கள் இருங்க கூட. ஸோ அதனால வந்து சொத்துக்கள் கூட கூட வருமானம் அதிகமாக அதிகமாக கையிருப்பு அதிகமாக அதிகமாக சங்கத்தில் பிரச்சனைகள் கருத்து முரண்கள் வருவது சகஜம். அதுக்கு இடம் கொடுக்காம எல்லாம் வெளிப்படைத்தன்மையோட பதிவு விதி சட்டங்களின்படி நீங்கள் செயல்பட்டு இந்த சங்கம் இன்னும் வந்து நம்ம பொதுநல சங்கம் இன்னும் பல்வேறு பல்வேறு சாதனைகளை சமுதாயத்துக்காக செய்ய வேண்டும். அதற்கான நிர்வாகிகள்லாம் ஒரு பரந்த மனப்பான்மையுடன் பெரிய பெரிய ஆட்கள்லாம் பொறுப்பில் இருக்கிறீங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த சமுதாயத்துக்கு சேவையாற்ற வேண்டும் என்ற எனது உள்ள கிடக்கை இப்போ இந்த நேரத்திலே உங்களிடம் பகிர்ந்து கொண்டு என்னை இந்த உங்கள் சங்கத்தின் ஒரு கௌரவ ஆலோசகராக அங்கீகாரம் கிடைத்தமைக்கு ஒரு பெரிய அங்கீகாரமாக நான் கருதி உங்கள் சங்க நண்பர்கள், பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் அனைவருக்குமே எனது சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சொல்லி.